அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைத்தொழுதகால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் என்னென்னலாம் மாற்றங்கள் வரும், குடும்ப வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரப்போகுது, உத்தியோக ரீதியாக என்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்ற நிறைய தகவல்களை, நிறைய பலன்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் மாதம் கிரகங்களோட அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காருங்க. இது ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுதுங்க. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. இதனால் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஏற்ற மாற்றங்களாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களாக தான் இருக்குங்க. உத்தியோக ரீதியாக நிறைய இடமாற்றம் ஏற்படலாம். இல்லை பதவி உயர்வு சில பேர்த்துக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக வேலையில் ஒரு பதவி உயர்வு இல்லைன்னா சம்பள உயர்வு அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த, நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த காத்திருந்த விஷயங்கள் உத்தியோக ரீதியாக கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. இந்த ஜூன் மாதம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான அறிகுறிகள் கண்டிப்பாக தெரியுங்க. மேலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. ஏன்னா அத்தியாவசிய பொருட்களால் தேவையில்லாத கடன் செலவுகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதியான புதன் 2ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவரையுமே செவ்வாய் 3ஆம் இடத்துல இருந்து நீச்ச செவ்வாயாக இருந்திருப்பாருங்க. அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். கணவன் மனைவியிடையே நிறைய வாக்குவாதங்கள் நிறைய இருந்திருக்கலாங்க. பிரச்சனைகள், சண்டைகள்னு இந்த மாதிரி மனஸ்தாபங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாங்க. குடும்ப ரீதியாகவும் குடும்ப உறுப்பினர்கள் கூட பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்திருக்கலாம். இது எல்லாமே வந்து சரியாகுங்க. ஏன்னா செவ்வாயுமே 8ஆம் தேதிக்கு மேலே, ஜூன் 8ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்தில் பெயர்ச்சி ஆயிடுவாருங்க. அவர் அவரோட நண்பர் வீட்டில் கேதுவோடு இணையிறது ரொம்ப நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுதுங்க. ஏன்னா செவ்வாய் நீச்ச நிலையில் 3ஆம் இடத்துல இருக்கிறது உண்மையாகவே கணவன் மனைவிக்கு இடையே நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்குங்க. அது இப்போ 8ஆம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆகிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. அதனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகுங்க. அது மாதிரி குடும்ப வாழ்க்கையுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான சூழல் இருக்குங்க.
சில பேருக்கு வீட்டில் விசேஷம் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்கவே உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல், தைரியம், துணிச்சல் இது எல்லாமே நல்லபடியாக இருக்குங்க. அது உங்கள் உத்தியோகத்துக்கு ரொம்பவுமே ஒரு உறுதுணையாகவுமே இருக்குங்க. அது உங்களுக்கு பதவி உயர்வை கூட ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர்த்துக்கு உத்தியோக ரீதியாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுங்க. அது மாதிரி உத்தியோகத்துக்காக ஏதாவது செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. ஏன்னா நீங்கள் வந்து சில பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் அதனால் போக்குவரத்து செலவு அந்த மாதிரி உத்தியோகத்துக்காக ஏதாவது செலவு பண்ணக்கூடிய, அதுவும் நல்ல செலவாக தான் இருக்கும். உங்கள் முன்னேற்றத்துக்கான செலவுகளாக மட்டும்தாங்க இருக்கும். இந்த மாதிரியான செலவுகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அது மாதிரி நீண்ட நாளாக ஏதாவது நோய்க்காக நீங்கள் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே அந்த நோய் படிப்படியாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. அது மாதிரி கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் படிப்படியாக வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளுமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு மேலே அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்பவுமே முக்கியமானதுங்க. ஏன்னா அம்மாவுக்கு சில சில ஹெல்த் இஷ்யூஸ், ஏதாவது பிரச்சனைகள், அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள், இல்லைன்னா கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் அவங்களுக்கு அம்மாவுக்கு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்பவுமே முக்கியமானது. குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. குழந்தைகள் அவங்க வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு சூழல்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஏன்னா 5ஆம் அதிபதியான புதன் 2ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால குழந்தைகளால் நீங்கள் பெருமைப்படுவீங்கங்க. குழந்தைகளால் இதுவரையுமே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகுங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருந்தாலுமே உத்தியோக ரீதியாகவோ இல்லை படிப்பு ரீதியாகவோ பிரிஞ்சு இருந்தாலுமே உங்கள் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. குடும்பத்தோடு சேரக்கூடிய சூழல் கண்டிப்பாக ஏற்படுங்க இந்த ஜூன் மாதம். சரி, இந்த தம்ப்நெயிலில் வீடு தேடி வரும் ஒரு உறவு அப்படின்னு போட்டிருக்கேங்க. அது யார் வருவா அப்படின்னா, வீடு தேடி வரும் உறவு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு. உங்களோட குழந்தைகள் பிரிந்திருந்தால் உங்கள் குடும்பத்தோட சேர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் யாராவது அத்தை, மாமா, இந்த மாதிரி மாமன் உறவுகள், அத்தை உறவுகள், இவங்க இந்த மாதிரியான உறவுகள் பிரிஞ்சு இருந்தாலுமே சேரக்கூடிய, குடும்பத்தோட சேர்ந்து வாழக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. அது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருந்தீங்கனாலுமே, கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இருந்தீங்கனாலுமே அவங்களும் இந்த மாதம் சேர்ந்து வாழக்கூடிய சூழல் கண்டிப்பாக ஏற்படுங்க. சரி, படிப்பு எப்படி இருக்கும், குழந்தைகளுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க.
முக்கியமாக ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, PhD, master decrease இந்த மாதிரி உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்புகள் இந்த மாதம் ஏற்படுங்க. அவங்களுக்கு பிடித்தமான ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளுமே ஏற்படுங்க. படிப்பு உண்மையிலே நல்லா இருக்குதுங்க. அதாவது உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கும் சொல்லலாம், ஒருவேளை உங்களுக்கு குழந்தைகள் இருந்தாலுமே குழந்தைகளுக்குமே சொல்லலாங்க. படிப்பு விஷயம் நல்லாவே இருக்குங்க, உங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக உயர்கல்வி படிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதனால் அதுக்காக நான் ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாங்க. ஏன்னா இந்த மாதம் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுன்றதுமே பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால மூத்த சகோதரம் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு அண்ணனோ இல்லை அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்க சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அவங்களுக்குமே சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அவங்க விஷயத்தில் எப்பயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அது மாதிரி உங்களோட குழந்தைகள் விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதம் ரொம்பவுமே நல்லா இருக்குதுங்க. ஆனால் அடுத்த மாதம் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிடுவாருங்க. அதனால சனி பகவானும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தொழில் பண்ணுறவங்களுமே அவங்க தொழில் ரீதியான பிரச்சனைகளை எல்லாமே கவனமாக பார்க்கணுங்க. ஏன்னா தொழில் ரீதியாகவுமே சில இடையூறுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதனால் தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்க, இந்த மாதம் இந்த கிரக அமைப்பு படிதாங்க பலன்கள் நான் சொன்ன மாதிரி நடக்குங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கலாங்க, வேறுபாடுகள் இருக்கலாங்க. ஃபுல்லாக அப்படியே நான் சொன்னது அப்படியே நடக்கும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் உங்களோட தசா அமைப்பு, தசை புத்தி அமைப்பு இதெல்லாம் வச்சு தாங்க பலன்கள் இருக்குது. நான் சொன்னதை மட்டுமே வச்சு இருக்காதுங்க. சரி, அடுத்தடுத்த ராசிகளுக்கு நம்ம அடுத்தடுத்த பலன்களை நம்ம போடலாங்க. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இப்போவே எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.